அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வாங்க சூப்பரான ஒரு சென்னா மசாலா வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஹோட்டலில் வைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலையும் பண்ணிடலாம். சட்டுன்னு ரொம்ப சுலபமான முறையில் பண்ணிடலாம். கடைகளில் போடக்கூடிய அதே டேஸ்ட்லேயே வந்து நம்ம வீட்டில் பண்ணலாம். நல்லா எம்மியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் வர்றதுக்காக ஒரு ரகசியம் ஒன்றும் அடங்கியிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் வரைக்கும் முழுமையாக பாருங்க. அதுதான் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்துட்டு அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து பெரிய ஸ்பூனால் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு, மூணு தக்காளி, பெரிய சைஸ் வெங்காயத்தில் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதையும் சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து இது ஓரளவு மசிச்சு மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து கொண்டைக்கடலை வந்து அவிச்சு வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு மூணு விசில் வந்து அவிச்சு வச்சுருக்கோம். மூணு விசில் விட்டு அவிச்சு வச்சுருக்கோம் கொண்டைக்கடலையை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வெந்து வர்றதுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். எப்பயுமே வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்குறதுக்கு முன்னாடியே வந்து உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து தேங்காய் பேஸ்ட்டு வந்து நாங்கள் எப்பயுமே அரைச்சி வச்சுருப்போம். அந்த தேங்காய் பேஸ்ட்டு தான் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் மூடி வந்து அரைச்சி வச்சுருந்தோம், அதுதான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருந்தோம் நாங்கள் ஏற்கனவே, ஃப்ரிட்ஜில் எப்பயுமே ஸ்டோராக இருக்கும். அது வந்து இப்போதைக்கு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை மாவு பொட்டுக்கடலையை வந்து சேர்த்துக்கோங்க. லைட்டாக கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட தண்ணி விட்டுட்டு ரெண்டு மிளகையும் போட்டு அதோட நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வந்துக்கோங்க. அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து இந்த தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் இதோட ஓரளவு நல்லா வந்து மசிச்சு வந்துருச்சு பாருங்க. இந்த டைம்ல வந்து சேர்த்தாதான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்துடக்கூடாது, ஏன்னா பச்சை வாசம் அப்படியே அடிக்கும் அடிக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மசாலா போட்டு தண்ணி ஆட் பண்ணி அந்த கொண்டைக்கடலை ஆட் பண்ணி விசில் போடுறது தான். அதனால வந்து இதுக்கப்புறம் தான் முதல் சேர்த்துடக்கூடாது, ரொம்ப வந்து ஒரு மாதிரியான ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து chicken sixty five masala kebab masala இருக்குல்ல, அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுக்கிட்டேன். இது வந்து நம்ம வந்து எல்லாமே அரைச்சி போட்டுக்கிறதுனால கொண்டக்கடலை வந்து கொண்டக்கடலையெல்லாம் நம்ம அரைச்சி போடுவோம். ஸோ அதனால வந்து நல்லா வந்து ஒரு திக்னஸ் கொடுக்கும். ஸோ அதனால வந்து கொண்டக்கடலை அரைச்சி போடுறோம். வந்து இது வேக வச்சு வச்சிருந்தோம்ல, இந்த கொண்டக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு சீக்கிரட்னு சொன்னேன்னா அது இதுதான். நல்லா பாருங்க கவனமா. ஒரு பத்து கொண்டக்கடலை எடுத்து அதே ரெண்டு முந்திரியை சேர்த்துட்டு அதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சிட்டு இந்த கொண்டக்கடலை விழுதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒருக்கா வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு பொடி சேர்க்கறது தான் வேலை. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குக்கர் வந்து விசில் போட்டு கேஸ்கட்லாம் போட்டு ஒரு நாலு விசில் வந்து வர்ற வரைக்கும் விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு விசில் வந்ததுக்கப்புறம் கேஸ்கட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா திக்காகி வந்திருக்கும். இந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னும் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் காரம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ரிச்சான ஒரு டேஸ்ட் இருக்கும். இது வந்து சன்னா மசாலா வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் பிள்ளைங்களுக்கு வந்து ஃபேவரட்னா அது இதுதாங்க. நான் சொன்ன குவான்டிட்டிலே வந்து கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்க. சொன்ன மெத்தட்லேயே கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்க. ரொம்ப சூப்பராக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் வந்து கொஞ்சமாக வந்து உருக்கி வச்சுருக்கோம். அதையும் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது வரைக்கும் ஸ்டவ் வந்து ஆனில் தான் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம மேக்கப்பில் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்கிடலாம் ஸ்டவ்ல இருந்து. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து எங்களுக்கு வந்து தெரிவிங்க. எப்படி வந்துச்சு சொல்லிட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த மாதிரி ஷேர் பண்ணுங்கள். சொல்ல பண்ணி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye. Thanks for வாட்சிங். பாய். ரொம்ப நாள் ஆச்சு இந்த வேர்டு சொல்லி. பாய்.